கண்டிப்பா விக்ரம் தம்பிக்கு இதை பத்தி நம்ம சொல்லி ஆகணும்
என்று அவன் தன் மனதிற்குள் முடிவெடுத்த சமயம் ரேணுகாவும், இந்த விக்ரம நம்ம வீட்டுக்குள்ள இருக்க விடக்கூடாது, அவனை எப்படியாச்சும் அடிச்சு துரத்தி விடணும் என்று ஒரு முடிவை எடுத்துக்கொண்டாள்.
என்னது, விக்ரம் தம்பியை வீட்டை விட்டு துரத்தணுமா
என்று செல்வா கோபமாக கேட்டார். இங்க பாருங்க பெரியவரே, என் பொண்ணு இப்போ ஒரு கம்பெனியோட டைரக்டிங் மேனேஜர். அது மட்டும் இல்லாம இந்தியாவோடைய சூப்பர் டிசைனர் அவ தான். அப்படிப்பட்ட டாப் லெவல்ல இருக்கிற ஒருத்திக்கு இந்த விக்ரம் மாதிரி லோக்கலான ஒரு ஆளு புருஷனா இருக்கிறதுக்கு அவளோட அம்மாவா நான் எப்படி ஒத்துக்குவேன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா அவன் என் பொண்ணுக்கு சூட்டபிள் ஆனவனே கிடையாது. அதனால அவனை என் பொண்ணுகிட்ட இருந்து பிரிப்பேன், இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் என்று சவால் விடுவது போல் செல்வராகவனிடம் சொன்னாள். அவள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாடியிலிருந்து மிகவும் கோபமாக ஒரு குரல் ஒலித்தது. அம்மா, தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பேசுறத நிறுத்துங்க. எதுக்கு இப்போ நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிக்கொண்டே படியிலிருந்து இறங்கி வந்தாள் சுரபி. இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், விக்ரம் பத்தி தப்பா பேசாதீங்கன்னு. நான் இதை உங்ககிட்ட முதலும் கடைசியுமா சொல்றேன் என்று அவள் சொல்ல, என்னடா இவ, நம்ம என்ன பிளான்ல இருக்கோம் அதை புரிஞ்சிக்காம தேவையில்லாம அந்த விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று ஒரு நொடி யோசித்தவள், இங்க பாரு சுரபி, நீ என்ன பைத்தியமா? உனக்கு அந்த விக்ரம் பத்தி தெரியாதா? அவன் பொண்ணுங்க எல்லாரையும் எப்படி மடக்கி கைக்குள்ள போட்டுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப பெரிய வித்தக்காரன். அந்த வித்தையை வச்சுதான் இப்படி உன் மனசையும் மாத்தி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன் என்றாள் ரேணுகா. இத்தனை நேரம் விக்ரமை பிரிந்த சோகத்தில் இருந்த சுரபியின் முகம் இப்பொழுது லேசாக மாறத் தொடங்கியது. அதை புரிந்து கொண்ட ரேணுகா அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள். இங்க பாரு சுரபி, நீ இதை பத்திலாம் அதிகம் யோசிக்காத. தேவையில்லாம அவனை பத்தி யோசிச்சு உனக்கு கிடைச்சிருக்க அழகான வாழ்க்கையை மிஸ் பண்ணிக்காத. நீ எப்பவுமே உன்னோட ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணு. இந்த வீட்டை நான் பாத்துக்கிறேன், சரியா என்று சொன்னவள் இப்பொழுது செல்வராகவன் பக்கம் திரும்பி, இங்க பாரு செல்வா, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைச்சனா எங்களுக்கு உண்மையா இருக்க பாரு. அதை விட்டுட்டு விக்ரமோட ஆளா இருக்கணும்னு நினைச்சனா நீ கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி தான் இருக்கும். அப்பொழுது சுரபியின் போன் அடித்தது. போனை எடுத்து அட்டன் செய்து பேசியவள், அம்மா எனக்கு ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் இருக்குது, நான் சீக்கிரமா கிளம்பியாகணும், நீங்க பாத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் சுரபி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த செல்வராகவன்,
இந்த ரேணுகா சரியான பண பைத்தியமா இருப்பா போல. வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இவ உருப்படியா ஏதாவது ஒரு காரியம் பண்ணியிருக்காளா? அங்க பாரு எவ்வளவு பெரிய பூஜை ரூம் இருக்குன்னு, அங்க போய் சாமி கும்பிட்டு இருக்காளா? இல்ல இதோ வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய புத்தர் சிலை எவ்வளவு அழகா இருக்கு, இதை பார்த்து ஏதாவது ரசிச்சு பார்த்து புத்தர் முன்னாடி அமைதியா கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாளா? வந்ததுல இருந்து காசு பணம் அப்படின்னு பேராசை பிடிச்ச மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்கா.
இவையெல்லாம் என்ன ஒரு மனுஷி
என்று மனதிற்குள் நினைத்து கோபப்பட்டார்.
இது எல்லாத்தையும் கண்டிப்பா நாம விக்ரம் தம்பி கிட்ட சொல்லியே ஆகணும். ஆனா இப்ப விக்ரம் தம்பி போயிருக்கிற வேலை ரொம்ப கஷ்டமானது. இந்த மாதிரி ஒரு டைம்ல இவளை பத்தி சொல்லி தம்பியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். அதனால விக்ரம் வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
என்று நினைத்து கொண்டார். வீட்டில் இருந்து கிளம்பிய இருபது நிமிடங்களுக்கு பிறகு தனது கம்பெனியை அடைந்த சுரபி நேராக சென்று கான்ஃபரன்ஸ் ஹாலிற்குள் நுழைந்தாள். டைரக்டிங் மேனேஜர் என்று ஒதுக்கப்பட்டிருந்த சேரில் மிக கம்பீரமாக அமர்ந்து கொண்டாள். அதே சமயம் கான்ஃபரன்ஸ் ஹாலிற்குள் கம்பெனி வக்கீல்களும் சில ஷேர் ஹோல்டர்களும் நுழைந்தனர். தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் ஒரு வெற்றி புன்னகை உதித்தவாறு அவரவர் இருக்கையில் சென்று அமர்ந்தனர். மிஸ்டர் தீனதயாளன் அண்ட் யஷ்வந்த், திடீர்னு எமர்ஜென்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க, என்ன காரணம் என்று ஆனந்த் அவர்கள் இருவரையும் பார்த்து கேட்க தீனதயாளனும் யஷ்வந்தும் ஒருவரை ஒருவர் பார்த்து சந்தோஷமாக சிரித்து கொண்டனர். தீனதயாளன் பேசத் தொடங்கினார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் நான் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் இந்த மீட்டிங்கில் ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு விஷயத்தை சொல்லணும் என்று சொன்னார். எமர்ஜென்சி விஷயமா என்று அனைவருமே ஒன்றும் புரியாமல் குழப்பமான முகத்துடன் தீனதயாளனையே பார்த்தனர். அங்கிருந்த அனைவரது முகத்தையும் ஒரு பார்வை பார்த்த தீனதயாளன் இப்பொழுது ஆனந்த் பக்கம் திரும்பி, மிஸ்டர் ஆனந்த், <laughs> நீங்க இப்பவே இம்மீடியட்டா உங்க சிஇஓ போஸ்டிங்ல இருந்து ரிலீவ் ஆகணும் என்று சிரித்து கொண்டே சொன்னான். அவன் அப்படி சொன்னதுமே அங்கிருந்த அனைவருக்குமே ஆச்சரியம். ஆனந்த், what mister Deenadayalan, இப்போ நீங்க என்ன சொன்னீங்க என்று கேட்க, மிஸ்டர் ஆனந்த், நம்ம கம்பெனில முக்கியமான ஷேர் ஹோல்டர் ஒரு சிலர் வருவாங்க, அவங்கள நீங்க welcome பண்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் என்று யஷ்வந்த் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சந்திரன் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலிற்குள் நுழைந்தான். அவனை பார்த்து நக்கலாக சிரித்த ஆனந்த், <laughs> என்ன சந்திரன், ஆல்ரெடி உனக்கு கிடைச்சிருக்கிற புகழ் பத்தாதா? இங்க பாருங்க மிஸ்டர் ஆனந்த், நான் அனாவசியமா பேசுறதுக்காக இங்க வரல, ஒரு முக்கியமான பிஸ்னஸ் டீல் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் என்று சந்திரன் கூலாக சொன்னான். சிரித்துக்கொண்டே அவனை மேலும் கீழும் பார்த்த ஆனந்த், என்ன தீனதயாளன், இவர்தான் நீங்க கூப்பிட்டு வந்த புது ஷேர் ஹோல்டரா என்று ஆனந்த் நக்கலாக கேட்க, அதே சமயம், மன்னிக்கணும், நாங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம்னு நினைக்கிறேன் என்று சொல்லி இரண்டு பேர் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் நுழைந்தனர். ஒருவர் ராய் குடும்பத்தை சேர்ந்த சிவானி, இன்னொருவர் மேத்தா குடும்பத்தை சேர்ந்த வினோத், ராகுலின் தம்பி. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? என்ன வினோத், உன் அண்ணனை ரீசண்டா நந்தகுமார் ஆள் ஸ்டீஃபன் போட்டு புரட்டி எடுத்தது பத்தாதா? இப்ப நீ இங்க வந்து வாண்டடா அசிங்கப்படணும்னு வந்திருக்கியா என்று கேட்டான். இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நீங்க உங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா இப்போ புருஷோத்தமன் கம்பெனியில் எங்களோட ஷேர் கரெக்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு. அது போக இன்னொரு பலமான கையும் எங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்கு மேலேயும் இந்த சிஇஓ சேர்ல உக்காந்துட்டு இருக்கிறது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, அதை எப்படி நீ இவ்வளோ தைரியமாக சொல்லலாம்? அதுக்கான ப்ரூஃப் வேற ஏதாவது இருக்குதா என்று அக்ரிமெண்ட்ஸ் பற்றின விஷயங்களை ஆனந்த் அவனிடம் கேட்க, ஏன் இல்லை, என்கிட்ட இருக்கு என்று சொல்லி மிக கம்பீரமான ஒருவன் உள்ளே நடந்து வந்தான். உள்ளே வந்த அந்த நபரை பார்த்ததுமே ஆனந்தின் முகம் மாறியது. ஆனந்த், உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று அந்த நபர் சொல்ல, ஹாய் மிஸ்டர் கௌரவ், எப்படி இருக்கீங்க என்று ஆனந்த் மிகவும் பணிவாக கேட்டார். அந்த பேச்சில் சிறிதும் பயமும் கலந்து இருந்தது. அங்கிருந்த மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஒரு விஷயம் புரியவில்லை, ஆனந்த் எதற்காக கௌரவை பார்த்து பயப்படுகிறான் என்று. அஜய் கிருஷ்ணாவின் அசிஸ்டண்டாக இருக்கும் ஆனந்த் கௌரவ் அஜய் கிருஷ்ணாவுடன் மிகவும் நெருக்கமானவர். இருவரும் பிசினஸை பொறுத்தவரை மிகச்சிறந்த பார்ட்னர்கள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இத்தனை பணிவுடன் கௌரவிடம் பேசிக் கொண்டிருக்கிறான். ஓகே ஆனந்த், போதும், இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே புருஷோத்தமன் ஃபேமிலி பிஸ்னஸை என் கையில் டேக் ஓவர் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இனிமே இந்த சேர்மேன் சீட்டில் உட்கார வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் வேணும்னா அஜய் கிருஷ்ணா கிட்ட இதை பற்றி பேசுகிறீங்களா என்று கேட்க ஆனந்த் சிரித்துக்கொண்டே, <laughs> அதுக்கு அவசியமே இல்லை, நான் இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொன்னவர் அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தார். அதன் பின் விக்ரமுக்கு கால் செய்ய நினைத்தார். ஆனால் சிறிது யோசித்துவிட்டு உடனே அஜய்க்கு போன் செய்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.